ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சண்டே vlog தான் வந்து போட போகிறேன். ஸோ சண்டே vlog தான் வந்து ஷூட் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி அதுக்கு தான் வந்து வாய்ஸ் ஓவர் வந்து கொடுத்துட்ருக்கேன். அதோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை வந்து நம்ம கொண்டுட்டு வந்தால் நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்றத பற்றி எனக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸை வந்து நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸு, நான் கேள்விப்பட்ட பாயிண்ட்ஸு, அதை பற்றி தான் வந்து சொல்ல போகிறேன் நான். நீ வந்து மேக்ஸிமம் மாறாத உன்னோட வாழ்க்கையில் வந்து எதுவுமே மாற போகிறது கிடையாது. அதனால நம்ம வாழ்க்கைக்காக எப்போவுமே ஃபஸ்ட்டு நமக்குள்ளே நம்ம மாற்றத்தை கொண்டுட்டு வந்தால் மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். நமக்காக யாருமே அவங்கள அவங்க மாற்றிக்க போகிறது கிடையாது. ஸோ அதனால் மாற்றத்தை நமக்குள்ளே நம்ம கொண்டு வர வேணும். உங்கள் மேலே வந்து மற்றவங்க வைக்கிற நம்பிக்கையோட நீங்கள் வைக்கிற நம்பிக்கை மட்டும்தான் உங்களோட வாழ்க்கைக்கு உறுதுணையாகவும் இருக்கும். நீங்கள் வந்து வெற்றி பெற்று மென்மேலும் வளர்ந்து போகிறதுக்கு நம்ம மேலே நம்ம வைக்கிற கான்ஃபிடென்ஸ் லெவல், அதாவது அது 100க்கு மேலே 200ஆக கூட இருக்கலாம். எப்போவுமே நம்மளால் முடியாதது அப்படின்றது ஒன்றுமே வந்து கிடையாது. முயன்றால் நம்மளால் வந்து எல்லாமே வந்து முடியக்கூடியது தான். அதனால தான் வந்து பெரியவங்க வந்து முயற்சி திருவினையாக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம எந்த அளவுக்கு நம்மளோட பெஸ்ட்டு பர்ஃபாமன்ஸை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளோட பெஸ்ட்டு பர்ஃபாமன்ஸை கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கை வந்து வளர்ச்சி அடைவதற்கும் சரி, மேம்படுத்துவதற்கும் சரி, நம்மளோட அறிவை வந்து மென்மேலும் வளர்த்து கொண்டே வந்து போக வேண்டும். ஏன் அப்படின்னா வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்மளோட அறிவை வந்து மென்மேலும் வளர்த்துட்டு போய்க்கிட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற்றுக்கிட்டே வந்து போய்க்கிட்டே இருப்போம் எட்டாத தூரத்துக்கு வரைக்கும். அதனால டெய்லியும் வந்து ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து அறிவு சார்ந்த விஷயத்த வந்து வளர்த்துக்கிட்டே வந்து போகணும். அதுக்கு எப்போவுமே வந்து நம்மளோட கோல்ஸ் என்ன அப்படின்றது இருக்கோ அதை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி போய்க்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி நம்மளோட மனசை வந்து எப்போவுமே வந்து வலிமையாக வந்து வச்சுக்க வந்து பழகிக்கணும். இப்போ சப்போஸ் நம்ம வந்து ரொம்ப பலகீனமானவங்களாக இருக்கும்போது துன்பத்தையும் துயரத்தையும் மட்டும்தான் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நமக்கு வலிமை அப்படின்ற ஒன்று வந்து இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து தோல்விகளை வந்து சர்வசாதாரணமாக வந்து தூக்கி போட்டு அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம அனுபவத்தை வச்சு நம்ம கற்றுக்கிட்டு அந்த தடைகளை வந்து தூக்கி எறிஞ்சு போய்க்கிட்டே இருக்கலாம். அதுக்காக எப்போவுமே நம்மளோட மனசை வந்து நம்ம எந்த அளவுக்கு பலமாக வச்சுக்கணுமோ, அதாவது வலிமையாக வச்சுக்கணுமோ வலிமையாக வச்சுக்க பழகிக்குங்க. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா எப்போவுமே வந்து நம்ம மனம் போன போக்கில் ஏனோ தானோ அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. நம்மளோட மனசை வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து கண்ட்ரோல்டாக வச்சுக்கிட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து வெற்றி படைகளை வந்து எட்டி எட்டி போய்கிட்டே இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். நம்ம மைண்டை வந்து மேக்ஸிமம் நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே எடுத்துகிட்டு போகணுமே தவிர மைண்டு போன போக்கில் வந்து எப்போவுமே வந்து நம்ம போகக்கூடாது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இலக்குகளை வந்து அடைவதற்கு மேக்ஸிமம் வந்து தெளிவான திட்டத்தோட அதீத நம்பிக்கை தான் வந்து ரொம்ப வந்து முக்கியம். அதனால நம்மளோட கான்ஃபிடென்ஸ் லெவல் எப்போவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கம்மியாக இருக்கக்கூடாது. நம்மளோட கான்ஃபிடென்ஸ் லெவல் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இறங்கவும் கூடாது. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒவ்வொரு அனுபவத்தை வந்து கற்றுக் கொடுக்குது. அதாவது அந்த அனுபவம் மொத்தமுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கேதர் பண்ணி வச்சுருக்கிறது ஒரு நாள் வந்து நமக்கு வந்து தோல்விகள் வந்தாலுமே அந்த தோல்விகளை எப்படி வந்து தகர்த்து எறிஞ்சு வெற்றிகளை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு வந்து அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அனுபவமே வந்து சிறந்த சிறந்த ஆசான்னு கூட சொல்லுவாங்க. அதே மாதிரி தோல்விகளை கண்டு எப்போவுமே வந்து துவண்டு போயிடக்கூடாது. வெற்றியை நோக்கி நம்ம வந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கணும். தோல்விகள் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெற்றியின் முதற்படி. அதே மாதிரி நம்ம நம்மளோட அறிவை வளர்த்துக்கொண்டு அனுபவத்தை கற்றுக்கொண்டு சிறப்பானவங்களாக இருக்கணும் அப்படின்னு நான் வந்து என்னோடய பாயிண்ட்ஸை வந்து முடிச்சுக்கிறேன். ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களோட சண்டே வந்து போச்சு. சண்டே ஃப்ரம் மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா வந்து செம்ம ஒர்க்கு. அன்றைக்கி ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்க்கு மேலே ரொம்ப டயர்டாகிடுச்சு. குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல் லீவுன்னு தான் பேரே தவிர நமக்கு பட் காலையிலேருந்து நைட் வரைக்குமே டில் நமக்கு வேலை ஹெவியாக இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஸோ வீடியோ வந்து இதோட வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ வீடியோ வந்து பிடிச்சிருந்தா மறக்காத வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye.